நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ரமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பேர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மருஉ, சரிங்களா? இந்த மருஉ பெயர்கள் தான் ஃபுல் shortcut பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பாருங்கள், செம பக்காவாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, அந்த ஊர் பெயர் வந்து எப்படி வந்து மருஉ அப்படி சுருக்கி எப்படி வந்து சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ காட்டுவேன். அதை நீங்கள் சொல்கிற shortcut கால் நோட் பண்ணிட்டு வாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் காட்டுறேன். அதில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆன்சருமே நீங்கள் ஒரு ஆன்சர் விடாமல் எல்லா ஆன்சருமே நீங்கள் மனசில் கரெக்டாக நினைப்பீங்க. இதுதான் இந்த வீடியோவோட ஒரு மேஜிக், சரிங்களா? பாருங்கள், செம்மையாக இருக்கும். சரி, எப்படி சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஆன்சரையும் நான் மைண்ட்ஸில் நினச்சிட்டேன், எல்லா ஆன்சரையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க, ஓகேங்களா? அந்தளவுக்கு வந்து நான் சொல்கிற shortcut டு மட்டும் கொஞ்சம் காது கொடுத்து அழகாக லிசன் பண்ணுங்கள், சரிங்களா? கரெக்டாக கேளுங்க, சரிங்க. மருஉ அப்படின்னா நம்ம செவன்த்து tamil புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு அப்படிங்கிற டாப்பிக்கில் இயல் மூணில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓல்டு புக்கிலையும் சரி இதே தான் கொடுத்துருப்பாங்க, இந்த ஒரு வரி தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? தஞ்சாவூர் கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு இதான் ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க, சரிங்க. இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு Pdf வச்சுருக்கேன், அது உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மருவுனா என்ன சார் அப்படின்னா, எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழு வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. நம்ம திடீர்னு நம்ம நிறையா சொல்ல நம்ம ஷார்ட்டாக பயன்படுத்துவோம் இல்லையா? ஒன்றும் இல்லை, இப்போ கும்பகோணத்தை குடந்தையும் கோயம்புத்தூரை கோவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டாக படுத்து ஷார்ட்டாக சொல்கிறோம் இல்லைங்களா? இதுக்கு பேர் தான் மருஉ பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதேமாதிரி வந்து இப்போ அது எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். தஞ்சாவூர் என்ற பெயரை தஞ்சை என்றும் திருநெல்வேலி என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிழர்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருஉ, சரிங்களா? இதை டெஃபினேஷன் கொடுத்துருவாங்க பாருங்க. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மருஉ எனப்படும். அப்போ மருவுன்னா என்னன்னு தெரிஞ்சு, இலக்கண நெறியிலிருந்து நாமளாக மாற்றி ஷார்ட்டாக ஒரு வார்த்தையை நம்ம உருவாக்கி வச்சுக்கிறோம், அந்த வார்த்தைக்கு பேர் தான் மருஉ அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ கோயமுத்தூர் அப்படின்னா கோவை, கும்பகோணம் அப்படின்னா குடந்தை, எந்தை அப்படின்னா என் தந்தை. இப்போ என் தந்தை சுருக்கி ஷார்ட்டாக என்ன சொல்கிறாங்க, எந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போது அப்படின்னா எப்போது அப்படி மாரி சொல்கிற மாதிரி, எப்போது அப்படின்னு சொல்கிற மாதிரி போது அப்படின்னு சொல்லுவாங்க. சோநாடு அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, சோழ நாடு. சோழ நாடு அப்படிங்கிறது தான் சோநாடு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுதான் வந்து நம்ம செவன்த் புக்கில் இருக்கிற இந்த டெஃபினேஷன், சரிங்களா? நல்லா டீப்பாக நம்ம இதை தாண்டி நம்ம வெளியே வந்து கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது. அதை இப்போ டேபிளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த shortcut மட்டும் பக்காவாக பாருங்கள். அழகாக நீங்களே எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லா கொஸ்டினும் நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படா நான் படிக்கவே இல்லை எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஓகே, இந்த Pdf வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெடி பண்ண அந்த tnpsc job அப்படிங்கிற வெப்சைட் ப்ளஸ் வந்து வெற்றி ஸ்டடி சர்க்கிள் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நன்றி சொல்லிக்கலாம், சரிங்களா? அவங்க தான் இந்த Pdf வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம மருஉ பேரை பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து மயிலாப்பூர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மயிலை, சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம மயிலை பார்த்தேன் மயிலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதிலே மயில்னு வருதா, மயிலாப்பூர். இந்த மயிலாப்பூர் மயிலே மயிலே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ மயிலாப்பூர் மயிலே மயிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, சரத்துக்கு ஒரு பாட்டு இருக்கும். அப்போ மயிலாப்பூர்னாவே மயிலை, சரிங்களா? இந்த வண்ணாரப்பேட்டை அப்படின்னா வண்ணை.
சரிங்களா? அந்த வண்ணம், அப்போ வண்ணம் அதிகமாக இருந்தால் அது என்ன சொல்கிறோம், நம்ம என்ன சொல்லுவோம், ஐ நான் பூசுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஐ லாஸ்ட்டில் சேர்த்துங்க, வண்ணை, வண்ணை. சரிங்களா? பூ விருந்த மல்லி. இப்போ shortcut என்னென்னா, இப்போ விருந்து வரவங்களுக்கு என்னது, பூ வந்து பூத்திருக்கு, அந்த பூவும் மல்லியும் கொடுக்குறோம் அப்படின்னு நான் வச்சு விருந்து வந்தவங்களுக்கு பூவும் மல்லியும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம், அதை பூந்த மல்லி. ஓகேங்களா? ஓகே. இப்போ சைதாப்பேட்டை சைதை, இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்து நான் வச்சுங்க, சைதை. சரிங்களா? ஒருத்தனுக்கு சைதாப்பேட்டையில் சதை வந்து கிழிஞ்சி அடிபட்டு காயமாயிடுச்சு அப்படின்னு நான் வச்சுங்க, சதை. சரிங்களா? வானவன் மா வானவன் மாதேவி அப்படின்னா எப்படி நான் வச்சுங்க, மாதேவி மாதேவிக்கு பாதி மானம் போயிடுச்சு அப்படின்னு நான் வச்சுங்க, மாதேவிக்கு பாதி மானம் போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே. மன்னார்குடி, மன்னார்குடினா மண்ணை மண்ணை. இப்போ மண்ணா நீங்கள் மண்ணை கவ்வக்கூடாது அப்படி மாரி, மண்ணா மண்ணை கவ்வக்கூடாது, ஜாகிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? நாகை, நாகப்பட்டினம் நாகை. இப்போ பாருங்க, இது குழப்பமாக இருக்கும் பாருங்க, புதுக்கோட்டைக்கும் புதுச்சேரிக்கும் எங்கே கை வரும் எங்கே வை வரும் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ கோட்டையில் கை வைடா பார்க்கலாம், கோட்டையில் கை வைடா பார்க்கலாம் அப்படின்னா புது கை. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சேரி, இப்போ நம்ம சேரீ என்ன பண்ணுவோம், வாங்கி வாங்கி அந்த புதுச்சேரினா சேரீ வாங்கி வாங்கி நம்ம வீட்டில் வச்சுட்டு தான் இருப்போமே தவிர புதுசாக என்ன தான் சேரீ வாங்கி வச்சாலும் புதுசாக ஒரு சேரீ பார்த்தா ஆசைப்படுவோம், மறுபடியும் ஒரு சேரீ வாங்கணும், வாங்கி வீட்டில் வைக்கணும், கட்டுமாலே வீட்டில் வைக்கணும் அப்படி மாதிரி. அப்போ சேரி புதுச்சேரின்னு வந்தால் புது வைன்னு வரணும். சரிங்களா? சரிங்க, இது தெரியும். கும்பகோணம் அப்படின்னா குடந்தை, நம்ம ஸ்கூல் புக்கில் இப்போ பார்த்துட்டோம். கும்பகோணம்னா குடந்தை. சரிங்களா? இப்போ நம்ம நம்ம கு அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு அந்த குடம் குடமாக வாங்கிட்டு போவாங்க. கும்பாபிஷேகம் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, குடம் குடமாக வந்து அந்த சாமி தீர்த்தம் வாங்கிட்டு போவாங்க. அப்போ குடந்தை. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட்டு திருச்சிராப்பள்ளி, இது எல்லாத்துக்கும் தெரியும், திருச்சி. சோழநாடு, சோநாடு ஸ்கூல் புக்கில் சொல்லிட்டேன். நாகப்பட்டினம் நாகை, இது மறுபடியும் தான் வருது. சரிங்களா? இப்போ எப்படின்னா நாகப்பட்டினம் அப்படின்னா எப்படின்னா நாகை. சரிங்களா? அந்த இல்லைன்னா வச்சுக்க நாகத்தை நான் கையால் பிடிப்பேன் அப்படின்னு நான் வச்சுக்க, நாகப்பாம்பை நான் கையால் பிடிப்பேன், அப்போ நாகை. இது தெரியும். உதகமண்டலம்னா ஊட்டி உதகைன்னு தெரியும். உதகமண்டலம் ஊட்டி உதகை. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், அது தெரிய தேவையில்ல. பைம்பொழில் அப்படின்னா பம்புலி அப்படின்னு இருக்குது. இப்போ எப்படின்னா வச்சுன்னா இந்த பை ஃபுல்லாக புளியை எடுத்துகிட்டு போய் நான் ஊர் ஊராக விற்றுட்டு வருவாங்க. இப்போ புளியை கொடுத்து அரிசி வாங்குறது, அரிசி கொடுத்து புளி வாங்குறது, உப்பை கொடுத்து புளி வாங்குறது, அந்த மாதிரிலாம் பண்டமாற்று முறை. அந்த மாதிரி பை பைம்பொழில் அப்படின்னா பை ஃபுல்லாக. சரியா? பொழில்னா ஒரு அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு புளியை போய் விற்றுட்டு வரும், பைம்புளி அப்படின்னு வச்சுக்கோங்க. புளி. சரிங்களா? சாப்பிட்ற புளி. கோவன் புத்தூர் அப்படின்னா கோயமுத்தூர்னு போடணும். இந்த இடத்துல வா இருக்கு இல்லையா, அந்த வா இன்னு அப்படிங்கிறது எப்படி மாறும், யா இம்முன்னு மாறும். கோவன் முத்தூர்னா கோயமுத்தூர். அதே கோயமுத்தூர்னு கரெக்டாக வந்துச்சுன்னா அதோட ஷார்ட் என்னது, கோவை. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் தேவக்கோட்டை.
தேவக்கோட்டை அப்படின்னா தேவ் ஓட்டை. இப்போ பாருங்கள், இந்த கோவை அடிச்சுட்டு இந்த வாவை ஓவை ஆக்கிட்டாங்களா, தேவ் ஓட்டை. சரிங்களா? தேவ் ஓட்டை அப்படின்னு இருக்கு. சரிங்களா? நம்ம எப்படின்னா வச்சுன்னா தேவக்கோட்டையில் யாரோ ஓட்டை போட்டுட்டாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க நான் வச்சுக்கோங்க தேவக்கோட்டையில் யாரோ ஓட்டை போட்டாங்க அப்படின்னா தேவனுக்கு ஓட்டை போடு, ஓட்டு இருக்கு இல்லையா, ஓட்டு நீங்கள் கையை கை விரலில் ஓட்டு போடுவோம், தேவனுக்கு ஓட்டை போடு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். திருநெல்வேலி நெல்லை, நான் என்ன சொல்லிருக்கேன், நெல்லுன்னு வந்தாவே நெல்லை, இது ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க, எல்லாம் தெரியும். செங்கற்பட்டுனா செங்கை. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி செங்கல் சூளைனாவே அந்த கை இல்லைன்னா செங்கல் சூளையில் வேலை பார்க்க முடியாது. செங்கல் சூளையில் என்ன வேணும், முக்கியமாக செங்கை, கை தான் வேணும். அந்த கையை வச்சு தான் நம்ம அந்த செங்கல் சூளையில் வேலை பார்ப்பாங்க. அழகாக பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக கையாலேயே அந்த செங்கலை அறுப்பாங்க. சரிங்களா? திருநின்ற ஊர் அப்படின்னா இப்போலாம் வந்து ஃபேஷன் ஆகிடுச்சு. இப்போலாம் யாரும் உட்காந்து சாப்பிட்றதில்ல, எல்லாமே நம்ம வந்து என்னது நின்றுட்டு தான் சாப்பிட்றோம், நின்றுட்டு தான் தின்றாங்க அப்படின்னு நான் வச்சுக்க. திண்ணனூர், இனிமேல் நின்றுட்டு தான் எல்லாமே தின்னணும், நின்றுக்கிட்டு தான் எல்லாமே தின்னணும், நின்ற ஊர் திண்ணனூர். சரிங்களா? அதுக்கு பாருங்கள், தஞ்சாவூர் தஞ்சை, இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. கருவூர்னா கரூர், இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. கொடைக்கானல்னா கோடை. இப்போ நம்ம கோடை காலத்துக்கு ஊட்டி போவீங்களா, கொடைக்கானல் போவீங்களா? கோடை கொடைன்னு ரைமிங்காக இருக்குது. அதனால் இனிமேல் கோடை காலத்துக்கு கொடைக்கானல் தான் போகணும். சரிங்களா? சரிங்க. மணப்பாறவை, மணப்பாறை அப்படின்னா மணவைன்னு இருக்குது. நம்ம எப்படி shortcut னா மணவை முஸ்தப்பாவுக்கு மணப்பாறை முறுக்க பார்சல் பண்ணு, மணவை முஸ்தப்பாவுக்கு மணப்பாறை முறுக்க ஒன்று பார்சல் பண்ணு, அவ்வளோதான். விருதை, இந்த விருதுன்னு இருக்குது, இங்கே தைன்னு வருது, விருதை. சில அந்த தை மாதம் தான் அதிகமாக பொங்கல்லாம் பரிசு கொடுத்து நான் விருதெல்லாம் அதிகமாக வாங்குவாங்க. பொங்கல் பரிசு விருதா, விருது வந்து விருதை வாங்கினேன், தை மாதம் விருது வாங்கினேன். சரிங்களா? பரமக்குடி அப்படின்னா பரம்பை அப்படின்ட்டு இருக்கு. இப்போ பரமா அந்த பரம்பை எடுறா அப்படின்னு நான் வச்சுங்க. பரமா அந்த பரம்பை எடு, அந்த என்னோடய லவர் வந்து என்னை ஏமாற்றிட்டு போயிட்டா, அந்த பரமா அந்த பரம்பை எடுறா அப்படி மாரி shortcut நான் வச்சுங்க. சங்கரன் கோவில் சங்கை, சங்கைன்னு இருக்குது. சரிங்களா? ஒரு சங்கு இருக்குன்னு வச்சுங்களேன், சங்கு. ஸோ அந்த சங்கரன் கோவிலில் சங்கை வாங்கினேன், சங்கரன் கோவிலில் சங்கை வாங்கினேன் அப்படின்னு நான் வச்சுக்கலாமா? அடுத்து அம்பா சமுத்திரம், அம்பா சமுத்திரம்னு சொல்லிட்டு அம்பா சமுத்திரம் அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு அம்பட்டையும் வித்துட்டான் அப்படி மாதிரி shortcut வச்சுங்க. அம்பா சமுத்திரம் அம்பானி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு அம்பட்டையும் வித்துட்டான் அம்பை. சரிங்களா? அறந்தாங்கினா அறந்தை, அறந்தாங்கினா அறந்தை. இப்போ இதில் வந்து அந்த இடத்துல தா வந்து லைஸாக லாஸ்ட்டாக வந்து தை ஆக்கிட்டாங்க. சரிங்களா? அறந்தை. சரிங்களா? இல்லை அறந்தாங்கி நிஷா வந்து அறம் வேலையை அழகாக வந்து செஞ்சாங்க. சரிங்களா? தை மாதத்தில் செஞ்சாங்க அப்படின்னு வச்சுங்க. அலங்காநல்லூர்னா அலங்கை, அதுமாரி கை வந்து அப்படியே கா வந்து கையாக மாறிடுச்சு. சிங்க சிங்களாந்தபுரம் அப்படின்னா சிங்கை, இந்த கா வந்து கையாக மாறிடுச்சு. சரிங்களா? அலங்காநல்லூர்னா இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம ஒரு மாட்டில் கூட இந்த அலங்காரத்தில் போய் கை வைக்க முடியாது, அலங்காரத்தில் கை வைக்க முடியாது அப்படி மாரி. சரிங்க. அதுக்கப்புறம் வந்து சிங்காலந்தபுரம். இப்போ இது ரெண்டும் பாருங்கள், ரெண்டும் சேமாக இருக்குது பாருங்கள். சிங்காலந்தபுரம் சிங்காநல்லூர், சிங்களாந்தபுரம் சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர், ரெண்டுமே சிங்கை சிங்கன்னு வருது. அப்போ சிங்கம் சிங்கன்னு வந்தாவே சிங்கம் தான்டா, நான் சிங்கை தான்டா அப்படி மாதிரி சிங்கம்னு வந்தாவே சிங்கை. அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மயூரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? இது எப்படின்னா மயிலாடுதுறை அப்படின்னு இருக்கா, இப்போ மயில் ஆடிட்டுருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அந்த தோகை விரித்து மயில் ஆடுதுறை, மயில் வந்து ஆடிட்டுருக்கு, தோகை விரித்து மயில் ஆடுது. அப்போ ஆடுனா என்ன ஆகும்? அதோடைய மயிர், அந்த இறகுகள் வந்து அழகாக வந்து கீழே விழுந்துடும். அதான் வந்து நம்ம மயில் இறகுன்னு சொல்லுவோம். சரிங்களா? மயூரம் அப்படின்னு நான் வச்சுங்க. இல்லைன்னா வந்து மாயூரம் வேதநாயக பிள்ளைக்கு, சரிங்களா, மயில் ஆடுறது பார்க்கறது பிடிக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? மயில் ஆடும். சரிங்களா? சேந்தமங்கலம்னா சேந்தை, இதில் வந்துடுச்சு. சேந்தம் சேந்தை. சரிங்களா? சேந்தை சேந்தம், சேந்தமங்கலம். ஓகேங்களா? சரிங்க. சோழிங்கநல்லூர் சோளிங்கர், சோழிங்கநல்லூர் சோளிங்கர். இப்போ இந்த இடத்துல கா இரு மட்டும் சேர்த்துக்கிறாங்க, இந்த இரு. சரிங்களா? சோளிங்கர், அந்த நல்லூர் வந்து காணும். அப்படின்னா எப்படி நான் வச்சுங்கன்னா, சோளிங்கர் என்ன பண்ணுவார்? சோழியை பார்த்து நல்லது சொல்லுவார். சோளிங்கர் என்ன பண்ணுவார்? சோழி உருட்டி பார்த்து சோழியை உருட்டி உன் சோழி முடிஞ்சு இல்லை நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சோளிங்கர் வந்து சொல்லுவார் அப்படின்னு நான் வச்சுங்க. திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் அருணா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அருணா இன்ஜினியரிங் காலேஜ் திருவண்ணாமலையில் இருக்குது. அருணை திருவண்ணாமலை, அருணை திருவண்ணாமலை. சரிங்களா? கருந்தட்டை குடி, கரந்தை. சரிங்களா? கருந்தட்டை குடினா வச்சுக்க, இப்போ உதாரணத்துக்கு தொண்டை கரகரன்னு இருக்குன்னா நம்ம வச்சு கரந்தைலாம் சொல்லியிருப்போம் இல்லையா? தொண்டை கரகரன்னா என்ன குடிக்கணும்? கருப்பட்டி காஃபி குடி. தொண்டை கரகரன்னு இருந்தால் கருப்பட்டி காஃபி குடி அப்படின்னு நான் வச்சுங்க. கரிவலம் வந்தவர், கருவைன்னு இருக்குது. இது கரந்தை, இது கருவை. சரிங்களா? அந்த கரு அந்த கருவைனா என்னது? அந்த இப்போ கோயில்னா சி கருவறை சொல்லுவாங்க இல்லையா? கருவறை. அந்த கருவறையில் கிரிவலம் நடந்து வா, கிரிவலம் வந்தால் நல்லது அப்படின்னு நான் வச்சுங்க. வந்தால் நல்லது, கருவறையை சுற்றி கிரிவலம் வந்தால் நல்லது. அதை கரி கிரிவலங்கிறது தான் கரிவலம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ராமநாதபுரம். சரிங்களா? இப்போ ராமனுடைய முகம் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. கம்பராமாயணத்தில் ராமன் முகம் அழகாக இருக்கும், முகவை. நாகர்கோவில் நாஞ்சி, இது வித்தியாசமாக இருக்கு பாருங்க. நாகர்கோவில் எப்படி சொல்கிறாங்க? நாஞ்சி. இப்போ இப்போ எப்படி வச்சுன்னா கோவில்னு இருக்குது, நாகர்கோவில். அப்படி எப்படின்னா வச்சுன்னா நாகப்பாம்பு இருக்கு இல்லையா? நாகப்பாம்பு, நாகப்பாம்பை நான் கையால் பிடிச்சேன் அப்படி மாதிரி. சரிங்களா? அஞ்சாம நான் நாஞ்சினா அஞ்சானா அஞ்சாம கையில் பிடிச்சேன். நாகப்பாம்பை நான் அஞ்சாம கையில் பிடிச்சேன். மயிலாடுதுறை அது ஏற்கனவே பார்த்துட்டோம். மாயூரம் வந்ததே தான் வருது. திருத்தணி அப்படின்னா தணிகை, தணிக்கை நான் சொல்கிறேன் இல்லையா? தனியாக திருத்தணி போனேன், கையில் வேலேந்தி. சரிங்களா? திருத்தணி தனி, அதிலே தனி தனி வந்துச்சு கை. ஓகேங்களா? வேதராணியம்னா வேதைன்னு சொல்கிறாங்க, வேதை. சரிங்களா? வேதை. இந்த மாதிரி தேவதை வேதை அப்படி மாதிரி வேதராணியம் அப்படி மாற்றி போடுங்க. சரிங்களா? வேதை, இந்த தா வந்து தையாக்கிட்டாங்க. திருச்செந்தூர்னா மூணு வார்த்தை இருக்குது, அது என்னென்னு பாருங்கள். செந்தூர், திருச்சீரளவாய், அளவாய். இதிலே அளவாய்ன்னு வந்துருச்சு இதிலே. சரிங்களா? திருச்செந்தூரில் அந்த பீச்சில் வந்து அலை அலையாக அழகாக அடிக்கும், அளவாய், திருச்செந்தூர், செந்தூர். ஓகேங்களா?
இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. தகடூர் அப்படின்னா தகடூர் யாத்திரைன்னு சொல்லி போனோன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். தகடூர்னா தர்மபுரியை குறிக்கும். தகடூர் என்றால் தர்மபுரியை குறிக்கும், ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஏன்னா தகடு எடுத்துகிட்டு வந்தாலும் தர்மம் போடு. உசிலம்பட்டி உசிலை, உசிலம்பட்டி முடிய போதுங்க, அவ்வளோதான் முடிய போகுது. உசிலம்பட்டி உசிலை. இப்போ எப்படின்னா இந்த லா வந்து லையாக மாற்றிடணும். ஓகேவா? உசிலை. நம்ம உசிலம்பட்டி உசிலம்பட்டி பெண்குட்டி அப்படின்னு பாட்டெலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதில் உசில உசில அப்படின்னு பாட்டெலாம் வரும். அதில் உசில உசிலன்னு பாட்டு வரும். அப்போ உசிலம்பட்டினாவே உசிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். காஞ்சிபுரம்னாவே காஞ்சி, இந்த மூணு எழுத்து போதும். காஞ்சி, காஞ்சிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மூணு எழுத்தே போதும். அதுக்கப்புறம் பாளையங்கோட்டை அப்படின்னா பாளை, ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்தே போதும். பாளையங்கோட்டையில் பாளை, பாளையங்கோட்டைனாவே ஜெயில் ஞாபகம் இருக்கும். பாளையங்கோட்டையில் பாளை, பாலை வெட்டுறதுனால பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போயிட்டேன். பாளை இப்போ மரத்தில் இருக்க பாளையை வெட்டினேன், பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போயிட்டேன்னா கல் காய்ச்சதுனால அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்ரீ ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னா என்னங்க? ஸ்ரீ வை அப்படின்னு இருக்குது. அப்போ ரெண்டு இதுலேயும் ரெண்டு எழுத்து தான், இதுலேயும் ரெண்டு எழுத்து தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து தான் இதுலேயும் குறிக்கிறாங்க, ஸ்ரீவி. அருப்புக்கோட்டைனா அறுவை. சரிங்களா? நம்ம அருப்பு கோட்டை அக்கா பொண்ணுன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு ஒருத்தன் பாடி பாடி ரொம்ப அருவை போடுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அறுவை. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சிதம்பரம்னா தில்லை, தில்லை நடராஜ கோயில் சிதம்பரத்தில் தான் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சேது சேதுராயன் புத்தூர் அப்படின்னா சேராத்து அப்படின்னு இருக்குது. எப்படின்னா சே எடுத்துக்கிட்டாங்க, ரா எடுத்துக்கிட்டாங்க, அப்புறம் இந்த இத்து அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா வச்சுக்க சேது வந்து சேத்துல வீந்துட்டான் அப்படின்னு வச்சுக்க. சேது சேரா, சேது வரப்போ சேரா வரான், ஏன்னு கேட்டால் ஆற்றுல வீந்துட்டான் அப்படின்னா சேராத்து. சேது வந்து உடம்பு ஃபுல்லாக சேரா வரான், ஏன்டான்னு கேட்டால் சேராத்து, சேருல ஆற்றுல வீந்துட்டான் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி, இதை வந்து குருகைன்னு சொல்கிறாங்க. இது ஸ்கூல் புக்கில் இருக்கும். குருகூர்னா குருகை, ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உறையூர்னா உறைந்தை, தை போட்டுக்கணும். திருவாரூர்னா இந்த இடத்துல லாஸ்ட்டாக இருக்கிறது, இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். ஆரூர் அப்படி திருவாரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரூர் திருவாரூர். அதேமாதிரி ஆற்றூர். இப்போ உதாரணத்துக்கு ஆற்றூர் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவாங்க? ஆத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆத்தூர். சரிங்களா? இதுமாரி வாரூர்னா ஆரூர், வாரூர் ஆரூர், வாரூர் ஆரூர். ஓகேங்களா? முடிஞ்சுங்களா? அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. இப்போ நான் சொன்ன shortcut நீங்கள் பொறுத்து இருந்து கேட்டிங்கன்னா இப்போ எல்லா கொஸ்டினும் பார்க்காம டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ண போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். மயிலாப்பூர் ஆன்சர் என்னது? டக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஓகே, சூப்பர், மயிலை. ஓகேங்களா? ரெண்டாவது வண்ணாரப்பேட்டை ஆன்சர் சொல்லுங்கள். ஆப்ஷன் டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு சொல்லணும். வண்ணை. ஓகே, சூப்பர். சரிங்களா? அடுத்தது பூ விருந்த மல்லி shortcut சொன்ன சொல்லிருப்பனே, யாருக்கு விருந்து, அந்த விருந்து வரவங்களுக்கு பூ பூத்திருக்கும், அந்த பூவும் மல்லியும் கொடுக்கணும். விருந்து வந்தவங்களுக்கு பூவும் மல்லியும் கொடுக்கணும். Okay, option C. அடுத்து சைதாப்பேட்டை, அது ரெண்டு எழுத்தாக சுருக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், சைதை.
ஓகே, சூப்பராக கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. அடுத்தது வானவன் மாதேவி அப்படின்னு இருக்கு. இந்த மாதேவிக்கு பாதி மானம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். இந்த பாதி மானம் போச்சுன்னா பதி மானம் பதி. சரிங்களா? கரெக்டாக சொல்லிட்டீங்களா? மன்னார்குடி என்ன மண்ணா நீ மண்ணை கவக்கூடாது, மண்ணை கவக்கூடாதுன்னா மண்ணை. அடுத்தது வந்து பாருங்கள் நாகப்பட்டினம், அதில் ரெண்டு எழுத்து தான் வரும்னு சொல்லியிருக்கேன், நாகை. சரிங்களா? அடுத்தது மருவ பெயர் கண்டுபிடிக்க புதுக்கோட்டை. ஏன்னா கோட்டையில் கை வச்சு பாடுறா அப்படின்னு சொல்லியிருப்பேன். கோட்டையில் கை வச்சு பாரு, எங்கே கை லாஸ்ட்டாக இருக்குன்னு பாரு, புது கை தான் வரும், புது வை வராது. சரிங்களா? இது சேரி, புதுச்சேரி வரும். அதுமாரி புதுச்சேரி இங்கே வந்துச்சு பாருங்கள். சேரீ எடுத்து என்ன பண்ணுவோம், எவ்வளோ தான் சேரீ வாங்கினாலும் புதுசாக இருந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டே தான் இருப்போம், புதுவை. சரிங்களா? அப்போ ஆன்சர் இது என்னன்னு தெரியுதா? புதுச்சேரிக்கு புதுவை. சரிங்களா? ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்களா? ஓகே, கரெக்டாக வந்துட்டு தானே இருக்கீங்க. குடம் கும்பகோணம்னா குடந்தை. ஏன்னா கும்பவாஷம் கும்பாபிஷேகம் பண்ணவே குடம் குடமாக என்ன பண்ண வாங்கிட்டு போவோம், தீர்த்தம் வாங்கிட்டு போவோம், குடந்தை. திருச்சிராப்பள்ளி இது எல்லாத்தையும் தெரியும், திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி. சோழ நாடு ஸ்கூல் புக்கில் இருக்குது, சோநாடு. நாகப்பட்டினம் இது என்ன வரும்? மருவு பேர் வந்து நாகை. உதகமண்டலம் இது என்னது? ஊட்டி. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா? பாருங்கள், நீங்களே தான் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. மறுபடியும் உதகமண்டலம் வருது, உதகைன்னு கூட சொல்லலாம், ஊட்டின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டுமே வந்திருக்கு. சரிங்க, இப்போ பொருத்தமான இணையை தேர்வு செய்க. புதுச்சேரி புதுவை. சரிங்களா? திருநெல்வேலி வேலி தப்பு. நாகூர் நாகப்பட்டினம் தான் நாகை வரும், இது நாகூர் நாகைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கோயம்புத்தூர் புத்தூர் தப்பு. அப்போ சேரீ வாங்கி வீட்டில் வச்சுட்டே தான் இருப்போம், புதுவை. அப்போ இது மட்டும் தான் ஆன்சர் சரி. அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் மட்டும் தான் பொருத்தமான இணை. ஓகேங்களா? ஏ மட்டும் தான் சரி. பாருங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா? பைம்பொழில். பைம்பொழில்னா பை ஃபுல்லாக நம்ம என்ன வாங்கி வச்சுட்டு நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். உப்பு பண்டம் புளி அப்படி மாதிரி. புளின்னு எங்கே வருதுன்னு பாருங்கள், புளின்னு இங்கே வருதா? அப்போ ஆன்சர் வந்து பைம்புளி. பை ஃபுல்லாக புளி எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணுவோம் பொழிலா அப்படி மாதிரி சொன்னேன். அப்போ பை புளி, பையே புளி. ஓகேங்களா? பாருங்கள், அழகாக ஆன்சர் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான். பாருங்கள், கோவன் புத்தூர். இப்போ நான் ஏற்கனவே சொல்கிறேன், கோவன் புத்தூர்னா என்னென்னு வரணும், டீசெண்டாக உண்மையான பேர் எதோ அது சொல்லணும், கோயம்புத்தூர். சரிங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கோயம் கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லணும்? கோவை. அதோட மறு பேர் எதுன்னு கேட்டால் கோவை. ஊர் பேர் மன்னார்குடி. மன்னான்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்கிறேங்க, மன்னா நீ மண்ணை கவக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. மண்ணை பெரிய இன்னும் வரணும், பெரிய சின்ன இன்னும் வரணும். சரிங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் மன்னார்குடி மறுபடியும் வருது பாருங்கள். மன்னார் மன்னா நீ மண்ணை கவக்கூடாது. ஓகே, அந்த shortcut தான் நமக்கு எப்படி பயன்படுது பாருங்கள். தேவக்கோட்டை. தேவக்கோட்டை இந்த கோவை எடுத்துகிட்டு வா ஓவா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். சரிங்களா? தேவனுக்கு ஓட்டை போடுறா, தேவனுக்கு ஓட்டை போடுறா, கையில் வந்து போய் ஓட்டை போடு அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கணும். சரிங்களா? அது நான் ஏற்கனவே shortcut சொன்னேன்.
சரிங்க, அடுத்து பாருங்கள், ஊர் பெயர்கள் மருவே இருந்து பொருந்தா இணையை கண்டறிக. இப்போ புதுச்சேரி, புதுச்சேரி அப்படின்னா சேரீ வாங்கி வீட்டில் வைக்கிறோம், ஓகே சரிதான். புதுக்கோட்டை இது தப்பு. பு கோட்டைனா கோட்டையில் கை வைன்னு தான் சொன்னோம், புதுகைன்னு தான் வரும், அங்கே தப்பு, புதுமைன்னு இருக்குது தப்பு. கும்பகோணம் குழந்தை சரி, நாகப்பட்டினம் நாகை சரி. அப்போ பொருந்தாத இணை எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் பி. ஏன்னா இங்கே புதுகை அப்படின்னு வரணும், கை ஏன்னா கோட்டையில் கை வச்சு பாருன்னு சொன்ன shortcut. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், கோயமுத்தூர் இது வந்து பொறுத்துகையா, பொறுத்துக்கு பாரு. கோயமுத்தூர் என்னது? கோவை. நாகப்பட்டினம் நாகை. புதுச்சேரி சேரீ வந்து வாங்கி வச்சுட்டே இருக்கோம், ஓகே. புதுக்கோட்டைனா புதுகை, கோட்டையில் கை வச்சு பாருன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ ஆன்சர் உனக்கு என்னன்னு தெரியுதுங்களா? ஓகே, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று ரெண்டு சேரீ வந்து வச்சுட்டே இருக்கோம், நாலு. அப்போ என்ன நினச்சது? மூணு ஒன்று நாலு ரெண்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. அப்போ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஓகே. தவறான ஊர் பெயர் மருவை எழுதுக. இதில் எது தவறான? தஞ்சாவூருக்கு தஞ்சை சரிதான், நெல்லை திருநெல்வேலிக்கு நெல்லை சரிதான், மயிலாடுதுறைக்கு மயிலாடுதுறைக்கு மயிலை தப்புங்க, புதுக்கோட்டை புதுக்கோட்டை இது கரெக்டு தான். ஏன்னா மயிலாடுதுறைனா மயில் ஆடுறப்ப மாயூரம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டுருப்பேன். என்னது மாயூரம்? மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பார்க்குறாரு, இல்லை அந்த மாயூரம் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ மயிலை தப்புங்க. சரிங்களா? இது மட்டும் தான் தப்பு. நெக்ஸ்ட்டு திருநெல்வேலினா தெரியும், நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிட்டோம். நெல்லை, நெல் நெல்லைன்னு வரும். ஓகேங்களா? செங்கல்பட்டு நான் என்ன சொல்கிறேங்க, கையால் தான் அந்த செ செங்கல் அறுப்பாங்க அப்படின்னு சொல்கிறேங்க. செங்கல்பட்டு செங்கை. மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை எழுதுக. அல்லாத அப்படின்னா இதில் எது மறு பெயர் அல்ல அப்படின்னு கேட்டால் வேலூர் மட்டும்தாங்க. கோவைக்கு கோயம்புத்தூருக்கு, நாகப்பட்டினம் உதகைக்கு ஊட்டி, அதுமாரி உதகமண்டலம் ஊட்டின்னு இருக்குது. இப்போ வேலூர் மட்டும்தான் இது வந்து மருவு பெயர் கிடையாது. திருநின்ற ஊர், இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இப்போலாம் வந்து பஃபே சிஸ்டம் பேர் நின்றுக்கிட்டே எல்லாம் தின்றாங்கன்னு சொல்கிறேன். திண்ணனூர் shortcut வந்துருச்சுங்களா? எப்படி பயன்படுத்த பாருங்கள் shortcut டு. ஆற்றூர் பேச்சு வழக்கில் எவ்வாறு ஆணுச்சு? ஆற்றூர் அப்படின்னா ஆத்தூர், நான் லாஸ்ட்டாக உங்களுக்கே சொல்லியிருப்பேன். சரிங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. இப்போ எல்லா shortcut டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் இருக்குன்னு நம்புகிறேன். நீங்களே அழகாக ஆன்சர் பண்ணீங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிலாக சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கீழே வந்து ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.